திருச்சிற்றம்பலம். திருவேற்காடு சிவனடியார் ஏழுமலை. அரசாங்க பதவி கிடைக்க, அரசியலில் வெற்றி பெற, அரசாங்க பதவி கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று இப்போது உங்களுக்கு ஒரு உபகாரம் சொல்கிறேன். அரசாங்க பதவி என்பது அரசு, அரி, அரண் இதெல்லாம் தெய்வத்திற்கும் சம்பந்தப்பட்டதாகும், அரசனுக்கும் சம்பந்தப்பட்டதாகும், குடிமக்களுக்கும் சம்பந்தப்பட்டதாகும், அரசியல் அரசியலுக்கு சம்பந்தப்பட்டதாகும். அதனால் அரசாங்க வேலை கிடைக்க என்ன செய்யணும்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு ரொம்ப தீவிரமாக பக்தியாக ஒருத்தர் இருக்கார். அதில் ஒரு கிரிவலம் போகிறாருன்னு வச்சுக்க. அந்த கிரிவலம் போகிறப்ப அவர் கோரிக்கை இங்கேருந்து நினைவில் நினைவில் இருக்கிறத நான் ஜெயிக்கணும், நான் அரசு பதவியில் உயரணும், அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு போகிறாரு. ஆனால் நம்பிக்கையோடு தான் போகிறாரு இங்கேருந்து. அந்த நம்பிக்கையில் ஒரு சிலதையும் கடைப்பிடிக்கணும். அங்கே சுத் கிரிவலம் சுற்றுறீங்க, ஃபோன் பேசக்கூடாது. எல்லாரும் ஃபோன் பேசுகிறீங்க. செருப்பு அணிஞ்சு சுற்றக்கூடாது. வெயிலில் சுற்ற முடியல, ஏன்னா இரவு நேரத்தில் சுற்று. நீ அரசு பதவி கிடைக்கணும், உனக்கு அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா இரவில் சுற்று, செருப்பு அணியக்கூடாது. நீங்கள் மற்ற விஷயம் எந்த விஷயம் பேசக்கூடாது. கோவிலுக்கு போனால் உங்களுக்கு என்ன கோரிக்கை தேவை நிறைவேறணுன்றத மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் அதை தவிர்த்து வேற என்னென்னமோ தான் பேசுகிறீங்கடா, என்னத்தான் சொல்கிறது? எல்லாம் கிரிவலம் சுற்றி வரீங்க, அங்கே சித்தர் இருக்கிறாரு இங்கே சித்தர் இருக்கிறாருன்றீங்க. அப்போ எல்லாரும் அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்பாங்கல்ல.
தேவையில்லாததெல்லாம் பேசிக்கின்னு வரீங்க, அங்கே செருப்பு போட்டுன்னு சுற்றுறீங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணால் அது நீங்கள் வைக்கிற கோரிக்கையே ஏற்காது. இப்போ ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்கன்னா எக்ஸாம் கரெக்டாக எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் தேவையில்லாத நீங்கள் பேசினாலே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஒரு சாதாரண மானிடனுக்கு ஒரு பேப்பரில் எழுதி பாஸ் பண்ணுறவனுக்கு ஒரு நாலு பேரை போட்டு அங்கே பாதுகாப்புக்கு ஒரு ஆளை போட்டு நீங்கள் தேவையில்லாத பேசினா எட்டி பார்த்தாலே வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அப்போது தெய்வ நம்பிக்கையாக இருக்கிறவன் உங்களுக்கு பதவி கிடைக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும் அரசாங்கத்தில்ன்றவங்க அப்போ எப்படி போகணும்? கரெக்டாக நீங்கள் நீட்டாக போகணும். தேவையில்லாத பேசக்கூடாதுப்பா, தேவையில்லாத எதுவும் பேசக்கூடாது. கிரிவலம் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து காலையில் ஆறு மணிக்கு இரவு நேரத்தில் போகிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி கோவிலுக்கு சென்று ஒரு கோரிக்கை வச்சாலும் சுவாமி கிட்ட நீங்கள் போய் சுவாமி கிட்ட நிற்கும் போது சுவாமிக்கு வலதுபுறமாக நின்று தான் கோரிக்கை வைக்கணும், இடதுபுறம் நிற்கக்கூடாது. அது சில பேரே சொல்லுவாங்க, பரவாயில்ல இடதுபுறம் நிற்கலான்னு. இல்லை, வலதுபுறம் தான் நிற்கணும். இடதுபுறம் வரும்போது வரணும். போய் கோரிக்கை சுவாமி கிட்ட சொல்லும்போது வலதுபுறம் நின்று கோரிக்கை வைங்க. இந்த கிரிவலம் செல்லும்போது கரெக்டாக தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க, செருப்பு அணியாதீங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் கரெக்டாக மனசில் சொல்லிக்கினே போங்க. நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கிறேன்றது ஜெயம்ன்றது சொல்லுங்கள். எனக்கு வேலை கிடைக்கணுன்றதை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதே முக்கியமாக இன்னும் ஒரு ஒரு இது இருக்குது. அதுக்கு உங்களுக்கு என்ன பதவி உயர்வு கிடைக்கணுமா, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது வாயினால் சொல்கிறதுக்கு. அது வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்லணும். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ரெண்டே வார்த்தை தான். அது வந்து இப்போ நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் என்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. அரசு வேலை கிடைக்க, அரசு அதிகாரியாக உங்களுக்கு ஜெயம் உண்டாக என்னை வந்து பாருங்கள். thiruverkadu சிவனடியார் ஏழுமலை ரெண்டே வார்த்தை தான் இருக்குது, சித்தர் சொல்லி சொன்ன வார்த்தை. அது வந்து வீடியோவெல்லாம் பேசி வெளியிடக்கூடாது. அது வந்து சிவரகசியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த நிறைய இப்போ பழனியில் சித்தர் வந்து நவபாஷாணம் செஞ்சது. அடுத்தது யார் எந்த சித்தரை வந்து நவபாஷாணம் செஞ்சு எந்த சிலையும் ஒன்றும் யாரும் செஞ்சு கொடுக்கல. அதுலேருந்து எடுத்து எடுத்து மருந்துக்கு உபயோகப்படுத்துகிறாங்களா கண்டி அதை மாதிரி சிலையை இப்போ உற்பத்தி பண்ணி கொடுக்கறதுக்கு யாரும் வரல, ஒன்றும் ஒரு சித்தரை வரல. அதை மாதிரி நாங்கள் நான் ஒரு சித்தர் மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் வேறு யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது, உங்களோட தான் வச்சுருக்கணும். உங்களுக்கு நீங்கள் வேறு யாருக்குன்னா சொன்னால் அது பலிக்காது. அது சிவரகசியம். உங்களுக்கு கிடைக்கணும்னா என்னை வந்து பாருங்கள். ரெண்டே வார்த்தை நான் சொல்லித்தரேன். இதை நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு உயர் அதிகாரி ஆகலாம், அரசாங்கத்திலையும் உயர் அதிகாரி ஆகலாம், அரசாங்க பதவியும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன உங்களுக்கு தேவைன்றத ஒரு கோரிக்கையாக வச்சு வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதையே வச்சு நீங்கள் பயன்படுத்தி உலகத்தில் நல்லா வாழுங்க, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்க. திருச்சிற்றம்பலம்.